இன்றைய தியானத்துக்கு ஆதாரமான வசனம், கர்த்தர் சொல்லுகிறார், நானே உங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தர், நான் உங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தர். தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஒருவரே நம்மை பரிசுத்தமாக்கும் வல்லமை பெற்ற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் எத்தனையோ வல்லமைகளை உடையவராக இருக்கிறார். அதிலே நமக்கு மிகவும் முக்கியமான அவருடைய வல்லமை, அவர் நம்மை பரிசுத்தமாக்கும் கர்த்தர். அந்த அதிகாரம் அவர் ஒருவருக்கு தான் இருக்கு. நம்மளுடைய சுய பரிசுத்தம் வந்து எவ்வளவுதான் இருந்தா கூட அதற்கு மேலாக ஒரு பரிசுத்தம் நமக்கு தேவைப்படுகிறது. அது ஆண்டவர் அருளும் பரிசுத்தம். அவர் நமக்கு கொடுக்கும் பரிசுத்தம். அவர் சிலுவையில அது நமக்கு சம்பாதித்தது. தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தும் போதுதான் நாம் முழுமையான ஒரு பரிசுத்தத்தை அடைய முடியும். மனிதனுடைய சுவாபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் ஆண்டவர் பூமியை பார்க்கும்போது தேவனை தேடுகிற மனிதன் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி பார்த்தா, மனிதன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்றே காண்கிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்த்தா ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு சொல்றார். இன்னும் மனிதனுடைய மனதை அவர் பார்க்கும்போது அது நித்தமும் பொல்லாதது என்றே பார்க்கிறார். அது எப்பொழுதும் பொல்லாத காரியங்களையே சிந்திக்கிற ஒரு மனிதனுடைய மனதாக இருக்கிறது என்று ஆண்டவர் எல்லா மனிதர்களையும் பார்க்கும்போது நினைக்கிறார். மனிதனுடைய சிந்தையெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றே பார்க்கிறார். ஆண்டவர் பார்க்கும்போது அவருடைய பார்வையில் நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், அவர் பார்க்கும்போது நாம் அவருடைய தராசுல நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் அவரை ஒரு கண்ணாடியில் முகம் காண்கிறது போல ஆண்டவரில் நம்மை நாம் காண வேண்டும். ஆண்டவரில் நம்மை நாம் காணும் போதுதான் நமக்குள் இருக்கும் அசுத்தங்கள் வெளியேறும். ஆண்டவரை நோக்கி பார்க்க பார்க்க, என்னுடைய முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று அவர் முகத்தை நாம் நோக்கி பார்க்க பார்க்க நாம் பிரகாசம் அடைவோம்.
அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கணும், அவரை தேடணும். அவர் முகத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. இதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான் அவருடைய இதை அவரை பார்க்கும் பாக்கியம் பெற முடியும். அப்படியானா நம்மை சுத்திகரிக்கிறதுக்கு அவருடைய இரத்தம் தான் நம்மை சுத்தமுள்ளவர்களாக மாற்ற வல்லமையுள்ள இரத்தமாக இருக்கிறது. நம்முடைய இதயத்தை, நம்முடைய மனதை, நம் ஆத்மாவை அவர் புதிதாக்குகிற கர்த்தராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதை அவர் தூய்மைப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம ஆண்டவரிடத்துல நம்மை நாம் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து நம்ம வந்து நம்மை நாம் ஆண்டவருக்குள் திடப்படுத்தி கொண்டே செல்லும் போதுதான் அந்த பரிசுத்த நிலையை நாம் முழுமையாக அடைய முடியும். ஆண்டவரிடத்துல நாம் பாவம் மன்னிப்பு பெற்றிருக்கலாம். ஆண்டவரிடத்துல வந்து பெறாதவர்கள் வந்து ஆண்டவரிடத்துல மனம் திருந்தி, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் செய்த பாவங்கள் அப்படின்னு சொல்லி அவரிடத்துல பாவம் செய்ய அறிக்கை செய்து, இனிமே இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி முழு மனசோடு ஒப்பு கொடுக்கறவங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு முழுமையான மன்னிப்பு கொடுக்கிறார். என்ற உமது இரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரியும் சொல்லும் போது ஒரு பரிசுத்த வல்லமை நம்மை ஆண்டு கொள்வதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு சமாதானத்தை நமக்குள்ள வைக்கிறதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இப்படிப்பட்ட சுத்திகரிப்பை நமக்கு அவர் தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் நாம் தான் ஆண்டவருடைய சமூகத்திற்கு தேடி போகணும். ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நாம் அவர் அவரிலே நம்மை காண நம்மை நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து நாம் அப்பழுக்கற்றவர்களாக காணப்பட்டாதான் அவர் சமூகத்துல நாம் வந்து நிலைக்க முடியும், அவரை காண முடியும். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வசனத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அவர் வசனத்தின அவருடைய வசனமே நம்மை பரிசுத்தமாக்குகிறது. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்மை டிசைன் பண்ணுகிறது. நம்ம எந்தெந்த இடத்துல எல்லாம் சீர்கேடாக இருக்கிறோமோ அந்த இடத்தையெல்லாம் சரி செய்கிறது ஆண்டவருடைய வார்த்தை தான். அவருடைய வார்த்தை வந்து நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது அது ஆண்டவருக்கு பிரியமில்லைன்னா அவர் உடனடியாக அந்த வார்த்தைகள் மூலம் நம்மோட பேசுவார். நம் இதயத்துல அவர் வந்து மனசாட்சியிலிருந்து பேசுவார். நாம் செய்த தவறுதான் என்ற உறுதியை அவர் கொடுப்பார்.
அப்போ நம்ம அதை அறிக்கை செய்து விட்டு விடும்போது நம்மை அந்த இடத்துல பரிசுத்தப்படுத்திடுவார். தேவனிடத்துல நம்மை நாம் சரி செய்து கொள்ள ஒவ்வொரு நாளும் நாம் அவரிடத்துல செல்லணும். அவரிடத்துல சென்று அவருடைய வார்த்தைகளை நாம் வந்து கேட்க கேட்க, அது தியானிக்க தியானிக்க, வார்த்தைகளை நாம் வாசிக்க வாசிக்க, அந்த வார்த்தைகள் நம் இதயத்துல சென்று நம்முடைய ஆத்மாவை அது சுத்திகரித்து தேவனுக்கு முன்பதாக நிற்கக்கூடிய வல்லமையுடையதாக அவர் மாற்றுவார். அவருடைய வசனம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும் வல்லமை பெற்றது. அவருடைய ஆத்மா தான் நம்மை உயிர்ப்பிக்கும் ஜீவனுள்ள வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தை நமக்குள் செல்ல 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 அது நம்மை தூய்மையாக்கி கொண்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கும். நம்ம வந்து செய்கிறது இன்னது செய்கிறது, இது தவறு என்று வகையறுக்கிறதுக்கு வேற எந்த அளவுகோலும் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தைகள் தான் ஒரு மெய்யான அளவுகோலாய் இருக்கிறது. நமக்கு சரியான பாதை காண்பிப்பது ஆண்டவருடைய வார்த்தைகள் தான். அந்த வார்த்தையை நம்ம வந்து கவனமாக கேட்டு ஆண்டவர் இந்த காரியத்தில் நம்மளை என்ன சொல்ல, எப்படி நம்ம எந்த டைரக்ஷன்ல போறது, இனிமே நான் இந்த காரியத்தை என்ன செய்கிறது, இது எல்லாத்துக்குமே ஆண்டவர் பதில் சொல்றார். தவறாக இருந்தா அதை உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க சொல்லுவார். பாடுகளின் வழியாக சென்றா ஆண்டவர் நம்மை தேற்றி தேற்றி நடக்க வைப்பார். கண்ணீரின் பாதையாக இருந்தா ஆண்டவர் நம் கண்ணீரை துடைக்கிறவராக நம்மோடு இருப்பார். உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு நம் வந்து நொறுங்கி போய் உட்காரும் போது தேவன் நம்மை தேற்றி ஆண்டவர் நடக்க வைப்பார். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேற்றும், நம்மை ஆற்றும், நம்மை பரிசுத்தமாக்கும், நமக்கு ஜீவன் கொடுக்கும், சுகம் தரும். எல்லா வல்லமையும் ஆண்டவர் இந்த வார்த்தையிலே வைத்து வைத்திருக்கிறார். அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோமோ அப்படியாக அது செயல்படும். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என்னுடைய வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க அந்த வசனத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறீங்க? இப்போ வந்து ஒரு வார்த்தையை வந்து ஆண்டவரே இது எனக்கு மருந்துன்னு நினைச்சிட்டு நீங்க அந்த வசனத்தை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அது மருந்தாக செயல்படும். ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு வந்து உணவுன்னு சொல்லிட்டு நீங்க அதைய ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அது உணவாக உங்களுக்கு செயல்படும்.
ஆண்டவரே உமது வார்த்தை தான் எனக்கு அடைக்கலம் சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆண்டவரே இந்த வார்த்தைகள் தான் எனக்கு ஆறுதல் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனத்தை சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை எதற்காக தேடி வந்தீர்களோ அதற்காக அது செயல்படும். அந்த வல்லமை உள்ளது ஆண்டவருடைய வார்த்தை. உங்க இதயத்துல என்ன வேண்டுதல் இருக்கு, நீங்க என்ன காரியத்துல ஆண்டவரை தேடிட்டு இருக்கீங்கன்னு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த காரியத்துல உதவி செய்ய அவர் மட்டுமே வல்லமை உள்ளவர். அவருடைய வார்த்தைகள் அனுப்பி அவர் சுகமாக்குகிறார். வார்த்தைகளை அனுப்பி நம்மை தேற்றுகிறார். வார்த்தைகளை அனுப்பி நமக்கு ஜீவன் கொடுக்கிறார். நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அந்த வார்த்தைகள் மூலம் ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த வார்த்தையானவர் நமக்குள்ளேயே அவர் சத்தியத்தினாலும் கிருபையினாலும் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் முழுமையாக பற்றி கொள்ளணும். அவருடைய இரத்தத்தின் பாதுகாப்பு இருக்கும் வரைக்கும் அவர் பாதத்திலே நாம் விழுந்து கிடக்கணும். ஆண்டவர் நம்மை சுத்திகரித்து அவர் நமக்கு மறுவாழ்வு கொடுத்து ஆண்டவர் நம்மை புதிய மனிதனாக மாற்ற விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபைகளை கொடுக்கிற தேவன், புதிய ஆண்டை கொடுக்கிற தேவன் நம் வாழ்நாள்ல ஒவ்வொரு நாளையும் அற்புதமாய் கொடுக்கிறார். எத்தனையோ பேர் இந்த நாட்களை காணாத நிலையில ஆண்டவர் நமக்கு இந்த நாட்களை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது தேவன் நம்மை எவ்வளவாய் கிருபை கூர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் உணர்ந்தவர்களாக நாம் வந்து ஆண்டவருக்கு முன்னாடி நிற்கணும்னா நமக்கு ஒரே ஒரு தகுதியை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அது பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான் தேவனை பார்க்கும் பாக்கியம் பெற முடியும். அதனால நம்மை நாம் சுத்திகரித்துக் கொண்டே இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நம்ம உடைகளை சுத்திகரித்து அணிந்து கொள்கிறோம். நாம் பயன்படுத்தும் பொருட்களை சுத்திகரித்துக் கொள்கிறோம். ஆனால் நம்முடைய ஆத்மா சுத்திகரிக்கப்பட வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை அறியாதிருக்கிறோம். அதை உணர்ந்து கொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவருக்கு முன்னாடி சுத்தம் இல்லைன்னா போய் நிற்கவே முடியாது, நிற்கவே முடியாது. அப்படியானா நம்ம அந்த ஆத்துமாவை மிகவும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள ஆண்டவருடைய இரத்தம் இருக்கிறது. அந்த இரத்தம்தான் நம்மளை சுத்திகரிக்க முடியும். ஆண்டவர் பாதத்துல இருந்து ஆண்டவரே என்னை சுத்திகரியும், சுத்திகரியும், சுத்திகரியும் என்று அவர் பாதத்துல நாம் இருக்கும்போது அவருடைய இரத்தம் நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய பிள்ளையாக நம்மை மாற்றும். நமக்கு பரிசுத்த ஆடை கொடுப்பார் ஆண்டவர். பரிசுத்த ஆவியினாலேயே நம்மை அலங்கரிப்பார். நம் இதயம் தூய்மைப்பட தூய்மைப்பட தேவனோடு நாம் நெருங்கிக் கொண்டே இருப்போம். ஆண்டவரோடு நாம் நெருங்கிக் கொண்டு அவரோடு வாழ்கிற ஒரு மிகப்பெரிய கிருபை தருவார். ஆண்டவரோடு நடப்பது, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை கவனிப்பது, அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வது, அது நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது, ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளே நாம் வளருவதெல்லாம் ஒரு உன்னத அனுபவமாக இருக்கும். தேவன் சொல்ல சொல்ல நீங்கள் அதை கேட்டு கேட்டு கீழ்ப்படிய கீழ்ப்படிய நீங்கள் பரிசுத்தமாய் மாறுவீர்கள். ஆண்டவர் உங்களை அலங்கரிப்பார், உங்கள் ஆத்துமாவை அலங்கரிப்பார். ஆண்டவர் அலங்கரிக்கும் போது நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை நாம் சுதந்தரித்துக் கொண்டோம் என்று அர்த்தம். சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். ஆண்டவரோடு வாழ்கிற போது இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கடந்து வரும். சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இதை வந்து யாராலையும் எடுத்து போடவே முடியாத அளவுக்கு தேவன் நம்மை நிறைத்து விடுவார். அதுதான் ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதம். இது நம்ம உள்ள தூய்மை அடைய அடைய இதை நாம் உணர முடியும். என்னைக்கு நமக்கு சமாதானம் இருக்காது அப்படின்னா, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானம் போயிடுச்சு நாங்க ஆண்டவர் இல்லைன்னு அர்த்தம். சந்தோஷம் இல்லை நாங்க ஆண்டவர் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நம்ம சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நம்மை நெருக்குகின்ற பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம சமாதானத்தோடு இருக்கிறோமா? நமக்கு எத்தனையோ பலவீனங்கள் இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறோமா? எத்தனையோ குறைகள் இருந்தாலும் நாம் அதிலே ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று சமாதானமாய் நிற்க தெரிகிறதா? அப்படின்னா தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அவரை நாம் ஒருபோதும் விட்டு விடாதபடிக்கு அவருடைய அடைக்கலத்துக்குள்ள நம்மை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. பாவம் நிறைந்த உலகத்துல வாழ்றோம்.
ஒரு பக்கம் நம்மை ஆண்டவருடைய வார்த்தையினாலே நம்மை மாற்றிக்கொண்டே வரணும். இன்னொரு பக்கம் நாம் செய்த தவறுகள், மீறுதல்கள், பாவங்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து அறிக்கை செய்து விட்டுவிட்டு அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நான் தூய்மைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டுமே நடந்துட்டே இருக்கணும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. அப்பதான் ஆண்டவர் வந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு முன்பதாக நிற்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வல்லமை நம்மை பரிசுத்தமாக்கும். அவருடைய இரத்தத்தின் வல்லமை நம்மை சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாக வைத்துக் கொள்ளும். அவர் அருகேயே வைத்துக் கொள்ளும். அவரை நெருங்கணும்னா இந்த பரிசுத்தம் தான். ஒரு வார்த்தை கீழ்ப்படிஞ்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஸ்டெப் மேல வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இன்னொரு வார்த்தை கீழ்ப்படிஞ்சிட்டிங்கன்னா இன்னொரு ஸ்டெப் போயிட்டீங்கன்னு அர்த்தம். இப்படி நாம் ஏற வேண்டிய ஸ்டெப் எவ்வளவோ இருக்கு. அந்த வார்த்தைகளின்படி கீழ்ப்படிய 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 ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டே இருப்பார். அவருடைய வல்லமை நம்மை பரிசுத்தமாக்கும். அவருடைய ரத்தம் நம்மை சுத்திகரிக்கும். அதுவே அவருக்கு ஏற்ற பரிசுத்தமாயிருக்கிறது. அதனால தேவனுக்கேற்ற பரிசுத்தத்தை நாம் அடையும்படிக்கே ஒவ்வொரு நாளும் நாம் கவனத்தோடு தியானத்தோடு ஜெபித்து கொண்டு ஆண்டவரை நாம் நெருங்கி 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 நாம் வாழுவதை பார்க்கிலும் மேலான ஒரு காரியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எத்தனையோ பாடுகள் உலகத்துல இருக்கும், இல்லாம யாருக்கும் இல்லை. பலவீனத்தோட இருக்கலாம், இன்னும் தேவைகளோட இருக்கலாம், பிரச்சனைகளோடு இருக்கலாம், பாடுகளோடு இருக்கலாம். சமாதானம் இல்லாமல் நாம் போய்விடக்கூடாது. ஆண்டவரை நாம் உடையவர்கள். அவர் சமாதான பிரபுவாக அவர் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். அவரை நாம் பிடித்து கொண்டால் அந்த சமாதானம் நம் இதயத்தை, புத்தி கெட்டாத சமாதானம் நம் இதயத்தை ஆண்டு கொள்ளும். அந்த எல்லா காரியத்தையும் விட என் தேவன் பெரியவராய் இருந்து நம்மை ஆளுகை செய்வார். அவரை மாத்திரம் நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரோடு நாம் நெருங்கியே நிற்க வேண்டும். அப்பதான் ஆண்டவர் வந்து அந்த பரிசுத்தத்தோடு நாம் இணைந்து கொண்டால்தான் ஆண்டவர் முன்னாடி நாம் நிற்கக்கூடிய கிருபையை பெற முடியும். நாம் கண்ணை மூடுனா ஆண்டவர் பக்கத்துல நிற்கக்கூடிய அந்த பாக்கியம் வேணும்னா நம்மை நாம் பரிசுத்தமாய் காத்து கொள்ளணும். அவருடைய ரத்தம் நம்மை பரிசுத்தமாக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
எத்தனையோ காரியங்களுக்கு சுத்தம் பண்ண ஒவ்வொரு விதமான பொருட்கள் இருக்கிறது. ஆனா நம்ம ஆத்துமாவை சுத்திகரிக்க ஒரே ஒன்றுதான் இருக்கிறது, அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அது நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள ரத்தத்தை வந்து ஆண்டவரே என்னை முழுமையாக கழுவும் கழுவும் என்று நாம் ஒப்பு கொடுக்கும் போது அந்த ஆத்துமா சுத்திகரிக்கப்பட்ட ஒரு முழுமையான நிலையை அடையும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். அப்போது நாம் முழுமையாக பரிசுத்தமாக்கப்படுவோம். அவர் ஆவியானவர் மட்டும் நமக்குள்ள வந்துட்டார்னா ஒரு பைபிள் நீங்க உள்ள வந்துட்ட மாதிரி உங்களுக்கு அர்த்தம். நீங்க எது செஞ்சாலும் சரி தப்புங்கிறத உணர்த்தி கொண்டே இருப்பார். வந்து பைபிளுடைய வசனங்கள் வந்து அவர் அந்தந்த நேரத்துல அந்த வசனத்து மூலமா பேசுவாரு. ஆவியானவர் உள்ள வந்துட்டார்னா அவங்களால தப்பு செய்ய முடியாது. ஆவியானவரை நம்ம வந்து எப்பொழுதும் நம்ம இதயத்துக்குள்ள வைத்து காத்து கொள்ளணும். நீங்க தொடர்ந்து தப்பு செய்து கொண்டே இருந்தால் அவர் அமைதியாக நம்மை விட்டு சென்று விடுவார். அந்த நிலைக்கு போகாதபடிக்கு நம்ம வந்து ஆவியானவருக்கு இடம் கொடுத்து அவர் எச்சரிக்கும் போதெல்லாம் நம்மை மாற்றிக்கொண்டு நம் தவறுகிறவர்களாக இல்லாமல் அவரால் வழிநடத்தப்படுகிறவர்களாக நாம் வந்து சுத்திகரிக்கப்பட்டவர்களாக ஆண்டவரை மகிழ்ச்சியை படுத்துகிறவர்களாக நாம் இந்த உலகத்துல நடந்து கொள்ளும் போது அது எவ்வளவு பெரிய பாக்கியம். நான் உங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தர் என்று ஆண்டவர் நம்மை சுத்திகரித்து அவருக்கு முன்னாடி நிற்க வைக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரே நம்மை அவர் கொடுக்கும் சுத் பரிசுத்தமே நமக்கு மெய்யான பரிசுத்தமாயிருக்கிறது. நம்முடைய நீதிகள் அல்ல, ஆண்டவர் கொடுப்பதே நமக்கு மெய்யாயிருக்கிறது. அதனால தேவனுடைய அடைக்கலத்துக்குள்ள, அந்த உன்னதமானவருடைய கரத்துக்குள்ள நம்ம அடங்கி காத்திருப்போம். தேவன் ஏற்ற காலம் வரும்போது நம்மை உயர்த்துவார். அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர். அவருக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுத்து நாம் அவருக்குள்ளே நாம் அடங்கி இருப்போம். தேவன் நம்மை சுத்திகரித்து அவர் பரிசுத்தமாக்கி நிலைநிறுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.